நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் जन जन में सिंधु सुजाता देवी दे भक्तों की मुन विनती करते मस्तक चरणों में धरते सुर नर मुन विनती करते मस्तक चरणों में धरते नम नम भवी जय महालक्ष्मी विधस्वरूप பிரபு கொடுமைக்கார ராவணன் வந்து விட்டான் தேரிலே வந்து திமிரோடு நோக்குகின்றான் ஆனால் என் பிரபு தங்களிடம் தேரில்லை அது மட்டுமா நிலத்தில் நிற்கிறீர்கள் பிரபு தமக்கு காலனியும் இல்லை இப்படி ஒரு நிலையில் அகம்பாவ ராவணனை எப்படி மோதுவீர்கள் பிரபு என் மனம் குழம்புகின்றது ஹனுமான் எப்படி என் குழம்புகின்றாய் போர்வீரன் யுத்தத்திலே வெற்றி பெற வெண்சக்கர குடை தேர் எதுவும் தேவையில்லை வெற்றியினை அந்த குடையும் தராது அறிவுரைகள் ஆனால் ஒரு இருந்தும் காலனி கூட இல்லாமல் களத்திலே போராட வந்தது தங்கள் எளிமையைத்தான் காட்டுகிறது பிரபு இப்போது அகந்தை மிகுந்த ராவணனுடன் போராட தேரும் குடையும் வேண்டும் தங்கள் திருவடிகளுக்கு ஸ்ரீராமன் காலனி இல்லாமல் களத்திலே நிற்கிறார் போராடுவதற்கு ராவணன் தேரில் இருந்து அஸ்திரம் விடும் போது என் பிரபு தரையில் நின்று அவனுடன் போராட வேண்டுமா இந்த நிலைகள் சரிதானா மாதா கருணை காட்டுங்கள் மாதா கருணை காட்டுங்கள் அன்னையே நீங்கள் இருந்தும் என் பிரபுவின் நிலை இப்படி இருக்கவே கூடாது ஏ உன் கேள்விகள் நியாயமானது ராவணனுக்கு எதிரே நிற்க பிரபுவுக்கு திவ்ய ரதம் மிகவும் தேவையானது மாறுதே என் தபோ பலத்தால் திவ்ய ரதத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன் அந்த ரதத்தின் மீது நின்று பிரபு யுத்தம் செய்வார் வணக்கம் மாதா அம்மா அம்மா என் வேண்டுகோளை ஏற்றீர்கள் ஏ மாதா வைஷ்ணவி சாரதி மாத்ரியின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆணையிடுங்கள் மாதா ஏ மாத்லி இன்று தசகண்ட ராவணனுக்கும் பிரபு ஸ்ரீ பயங்கர போர் நடக்கிறது ராவணனிடம் சக்தி மிகுந்த தெய்வீக அஸ்திர ஆயுதங்கள் இருக்கின்றன ஆனால் பிரபு ஸ்ரீராமன் மானிட வரம்பினை மீறாதவர் ஏ மாத்லி இந்த பயங்கர யுத்தத்தின் போது ராவணனுக்கு எதிரே நிகராக நிற்க பிரபு ஸ்ரீராமனுக்கு தெய்வீக ரதத்தின் இப்படி ஒரு நேரத்தில் தேவைப்படும் சாதனங்களை கண்ணும் கருத்துமாக வேண்டியதை செய் அதை செய்தால் இந்த வைஷ்ணவி நீ புரியும் சேவை பற்றி சந்தோஷப்படுவேன் ராவணனுடன் செய்கின்ற மாயாவி யுத்தத்தின் போது நீயும் இருந்து உதவுகின்ற ஒரு பொறுப்பேற்றுக்கொள் கொள் அவ்வாறே மாதா வணக்கம் பிரபு ஏ ரகுல ஸ்ரீராமா ஸ்ரீ ரகுநாதா தமது திருவடிகளில் இந்திரனின் தேரொட்டி மாத்ரி வணக்கம் வணக்கம் பிரபு மாதா வைஷ்ணவி தமது போருக்கு உதவியாக இந்த தேரை தமது சேவைக்கு அனுப்பினார் ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு யுத்த யுத்த கண் அசைவுகள் தான் நான் தரும் குறிப்புகள் பார்த்து புரிந்து கொண்டு அதற்கிணங்க செயலாற்று அவ்வாறே அகட்டு பிரபு இந்த வனவாசி ராமனுக்கு தேர் யார் தந்தார்கள் எல்லாமே தேவர்களின் சதித்திட்டங்கள் மாவீரன் ராவணன் யார் தேர் தந்தாலும் மஞ்ச மாட்டார் தேரோட்டி பகைவன் ராமனின் முன்னால் தேரை நிறுத்து இப்போதே இந்த தேரை யுத்த களத்திலே ராவணனின் முன்னால் நிறுத்து அனைப்படியே பிரபு ஏ வனவாசி இது தபோவனம் அல்ல யுத்த களம் யுத்த களம் இங்கே தவம் அல்ல யுத்தம் செய்ய வேண்டும் யுத்தம் செய்ய வேண்டும் என்றுதான் நான் தேர் மீது வந்தேன் இப்போது தேர் மீது வந்திருப்பதால் நீ வீரனாகி விடுவாயோ லங்காபுரியில் லங்கேஸ்வரன் முன்னால் வந்தும் கூட உன் ஜடாமுடி வணங்காமல் இருக்கிறதே இந்த அகந்தையே உன்னை அடியோடு அழிக்கப் போகின்றது ஆட்சியில் அமர்ந்திருக்கும் ஆட்சிமைக்கு நீ அருகதையற்றவன் போதும் தேவையற்ற விவாதங்கள் போர் முனையிலும் ஒரு ஒழுங்குமுறை இருப்பதை மறக்காதே பேசாதே ஏதோ சில முதியவர்களை நீ கொன்று விட்டாய் நான் முதியவன் அல்ல முறுக்கேறியவன் ராவணன் அண்டங்கள் எல்லாம் என்னை கண்டால் நடுங்குமே நவக்கிரகமும் திக்பாலரும் அடிமைகள் எனக்கு இதை மறந்து போகாதே இன்று நீ நிற்பது ராவணனின் எதிரில் ராவணனின் எதிரில் நீதி கெடுத்தாய் நெறிகெடுத்தாய் தனியாயிருந்த பெண் ஒருத்தியை கடத்தி வந்த கள்வரே வேஷம் போட்டு வந்ததை வீரம் என்கிறாயே தர்மத்தை மறந்து தற்பறவை பேசும் பாவி நான் உன் அத்தனை பாவத்திற்கும் மொத்தமாய் தண்டனை கொடுக்கப் போகின்றேன் நீயா தண்டனை கொடுக்கும் அதிகாரம் இந்த தான் காட்டிலே வாழ்கின்ற வனவாசிக்கல்ல இதோ எனது முதல் தண்டனை தேரோட்டி தேரை ஆகாயத்தில் செலுத்து ஆணைப்படியே மாத்தலி நமது தேரை ராவணனின் தேர் பக்கம் செலுத்து ஆலைப்படியே ハハハハハハ。<laughs> <laughs> <laughs> பிரபு பயனற்று போய்விட்டது இல்லை தேவேந்திரா பிரபு ஸ்ரீராமனின் பானம் பயனற்று போகாது நீ பார்ப்பதெல்லாம் ராவணனின் மாயாவித்தை தான் ஒன்று போயிற்று என்றால் இன்னொரு புதுத்தலை அங்கு முளைக்கிறது மன்னியுங்கள் மாதேஸ்வரி இப்படி ஆனால் ராவணனை என்றுதான் அழிக்கிறது ராவணனை அழிக்கிறதற்காக பிரபு அவனுடைய நோக்கி தனது பானத்தை ஏன் விடாமல் இருக்கிறார் அவன் இதயத்தில் பானம் தைத்தால் தானே ராவணன் செத்து அழிவான் ஸ்ரீ ராமன் ராவணனுடைய இதயத்தில் தமது பானத்தை விடமாட்டார் ஏன் மாதா ஏன் அப்படி என்ன அதிலே ரகசியம் உள்ளது ஏன் பிரபு ராவணன் இதயத்தில் செலுத்தக் கூடாதா பிரபு ஸ்ரீராமன் தயங்குகிறார் ராவணனின் இதயத்தில் பிரபுவின் இதயமோ அகில உலகங்கள் எண்ணற்ற கோடி உயிரினங்கள் முழுவதும் இருக்கின்றன இந்த ஒரு நிலைமையில் என் பிரபு ஸ்ரீராமன் பானம் செலுத்தினால் வணன் இறந்தால் சீத்தை சீத்தை ஸ்ரீராமன் ஸ்ரீராமனுக்கு தீங்கென்றால் அண்ட புவனங்கள் அனைத்தும் வழியுமே உண்டு ராவணனின் தலை வெட்ட வெட்ட போய்கொண்டே இருக்கும் இப்படியாக தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் போது அவன் கலக்கம் அடைவான் அவன் கலங்கிய நேரத்தில் சீதையின் நினைவு இருக்காது அப்போது அவன் மனத்தில் சீதையின் நினைப்பு துளியும் இருக்காது அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வைத்து அவன் மனதிலிருந்து சீதையின் நினைப்பை நீக்கினால் அந்த ஒரு கணத்தில் அனைத்தையும் அறிந்த ராமன் அவன் இதயத்தில் பானம் செலுத்துவார் மகேந்திரா அதற்கு முன்னால் அவர் ஒரு காரியத்தை செய்ய இருக்கிறது அது என்ன மாதா பிரம்மா தந்த வரத்தின் மூலம் ராவணனின் நாபியில் அமுதம் இருக்கிறது உயிர் நீங்காதிருப்பது அமுதத்தின் மூலம் அல்லவா அதன் மகிமையினால் தலையை இழந்தால் இன்னொரு தலை அங்கு முளைத்து விடுகிறது தேவேந்திரா பிரபு ஸ்ரீராமன் அற்புத ஆக்னேய அஸ்திரத்தை பயன்படுத்தினால் ராவணன் நாபியில் இருக்கும் அமுதம் காய்ந்துவிடும் அப்போது ராவணன் வாழ்வு முடிந்துவிடும் வணக்கம் மாதா ああ street uh... பிரபு மாதா வைஷ்ணவி தங்களை எதிர்பார்த்திருக்கிறார் ஹனுமான் மறக்காமல் வைஷ்ணவியை பார்க்கச் செல்கிறேன் சூரிய தேவா என கழித்த தெய்வீக கமண்டலம் இப்படியாகி விட்டதே ஏ பிரபுவின் முன்னால் எந்த அற்புதங்களும் செயலற்று விடும் பிரபுவின் மாதேஸ்வரி இப்போது உங்கள் முன் நிற்பவர் பிரபுதான் ஏ மாதா பிரபு ஸ்ரீராமன் துறவியின் வேஷத்தில் தங்கள் முன் நிற்கிறார் மன்னித்து விடுங்கள் உண்மை புரியவில்லை பிரபு மிக பெரிய பிழை புரிந்து விட்டேன் மன்னித்து விடுங்கள் பேதையை மன்னித்து விடுங்கள் பிரபு மன்னித்து விடுங்கள் இப்படி ஒரு வேஷத்தில பிரபு இது என்ன விளையாட்டு சுவாமி என்னைப் பிழையாட்டு? <laughs> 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 தேவி புரிந்து கொள் இது விளையாட்டு அல்ல புரிந்த விளையாட்டு உன்னுடையதுதான் உன் தபோபலத்தை எனக்கு நீ வழங்கினாய் அதனால் தான் ராவணனை என்னால் கொல்ல முடிந்தது இது என்னால் அல்ல பின்னால் இருந்து என்னை இயக்கி வைத்த தியாகமே உனக்கு நன்றி கூற வந்தேன் பகவானே இப்படி தன் பக்தனுக்கு நன்றி கூறுவதா

ஆம் தேவி நாம் இருவரும் மானிட உடலில் இந்த பூமிக்கு வந்தவர்கள் இந்த உடலின் இயல்போடு நடப்பது நமது கடமை புரியாமல் இல்லை தேவி அன்புடன் நீ என் வாழ்ந்து பாத சேவை செய்ய நினைக்கிறாய் மன்னிக்கவும் மானிடனாக இப்படி வந்த அவதாரமே ஏகபத்னி விரதனாக ஆகையால் மாசற்ற உன் என்னப்படி உன்னை ஏற்பது என்னால் முடியாது மானிட அவதாரமே பகவானின் சேவைக்கு பெரும் வாய்ப்பாகிறது தாம் எடுத்த மானிட அவதாரத்துக்கு பேதை நான் சேவை செய்து பக்தி இன்பம் பெற நினைத்தேன் பூமியில் எனக்கு அப்படி ஒரு பாக்கியம் இல்லை இந்த அவதாரமே என் வரையில் வாய்ப்பாய் அமையவில்லை